மடி மடி ராசாத்தி, டீ எதுவும் போட்டியாமா? டீ எடுத்து நான் சூடு பண்ணி கொண்டு வாயேன்.
ஏமாமா காலையில 6 மணிக்கு போட்டு வச்ச டீ, இந்த டீயை குடிச்சிட்டு வெளியே கிளம்புங்கன்னு சொன்னேன். காதுல வாங்குனீங்களே? நான் போற இடத்துல குடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து டீ இருந்தா சூடு பண்ணுங்கிறீங்க. இப்பெல்லாம் என்னால சூடு பண்ணி கொடுக்க முடியாது. நான் வீடு வாசையெல்லாம் தொடச்சு போட்டு அடுப்பை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பரவு அப்புறம் டீ போட்டு தாரேன்.
கடை போயிட்டு டீ குடிக்கலாம்னு நினைச்சேன், அப்புறம் அப்படியே வந்துவிட்டேன். அதான் டீ காலையிலேயே ஒரு மாதிரி இருக்கு, வயிறெல்லாம் எரியுது. சூடா டீ கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்தா செத்த நேரம் இருங்க, பொறுத்தது தான் பொறுத்துங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இந்த சாமியை கட்ட அப்படியே சாணியை போட்டு மொழி விட்டுட்டு வாரேன்.
கேட்டி அதை சாணி போட்டு மொழுவுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுமே. கேட்டி அந்த டீயை போட்டு கொடுத்துட்டு சாணி போட்டு மொழுவுனா என்ன டீ?
அதுக்கு தான் கொடுக்கும் பொழுதே வாங்கி குடிக்கணுங்கிறது. டீ போட்டு எடுத்துக்கிட்டு வாரேன். எங்க உங்க மாமா மாவ காலையில இருந்து இன்னும் தூங்கி எந்துக்கல போல இருக்கு. ஒரு குடும்ப பொம்பளை மாதிரியா இருக்கா அந்த குந்தாணி? நல்லா கொட்டிக்கிட்டு கொரட்டை விட்டு இல்ல தூங்குறா. உங்க தங்கச்சிய பரவாயில்ல போல இருக்கே. அடியாத்தி எம்மாடி, 4 கிழமையில கூடவா இப்படி பொம்பளைக்கு தூக்கம் வரும்?
என்னம்மா ராசாத்தி, பாவம் அந்த புள்ள சின்ன வயசுல இருந்தே அப்பா அத்தா யாரும் இல்லாம அது பாட்டுக்கு அது போக்குல வளர்ந்துருச்சு.
அதை தானே பார்த்தேன். சொல்றதுக்கு ஆள் இருந்தா அவ என்னத்துக்கு இந்த மாதிரி நிக்க போற? சரி சரி, உங்க மாமா மவளையும் எழுப்புங்க, அவளுக்கும் டீயை போடுறேன். அப்புறம் இப்ப உங்களுக்கு ஒரு முறை அவளுக்கு ஒரு முறை என்னால டீ போட்டுக்கிட்டு கிடக்க முடியாது.
பாண்டியம்மா, பாண்டியம்மா, எவ்வளவு பாண்டியம்மா?
நம்மள என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு நாள் வாயால கூப்பிட்டு இருக்காரா பாரு. அடியே ஏண்டி என்னடி இந்த வார்த்தையை தவிர ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. மாமா மவளை மட்டும் என்ன ஒரு மார்க்கமா கூப்பிடுறாரு பத்தியா?
இல்ல என்னம்மா சத்தம் கேட்காத, என்னம்மா?
கை தவறி டப்பா கீழே உழுந்து படிச்சு.
பார்த்து சத்தம் போடாத செய்ய வேண்டியதுதானே, வீட்டுல ஆளுகெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்கல்ல.
ஆளுங்க தூங்குறாங்களா? எந்த ஆளுங்க தூங்குறாங்க இந்த வீட்டுல? உங்க அத்தை மவ தூங்குறான்னு சொல்லுங்க. அத்தை மவளுக்கு என்ன ஒரு பணிவிட எப்பா. என் கண்ணு முன்னாடியே இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க. நான் இல்லாம உங்க ஆத்தா வீட்டுல 2 வாரம் இருந்திருக்கீங்க. அந்த பாசம் தான் உங்க அத்தை மகளை விட்டு பிரிய மனம் இல்லாம இப்ப இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க போல இருக்கே.
என்னடி பேசுற நீ? என்ன பேசுற? பாவம் கல்யாணம் ஆகாத புள்ள, அந்த புள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை நாம தான் அமைச்சு கொடுக்கணும். ஏண்டி நீ பழத்தெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீ என்ன பேசுற? நான் ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் எல்லாத்தையும் மறந்து போன மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுவும் இல்லாம அப்பெல்லாம் அந்த புள்ள நம்ம மச்சான் டக்ளஸ் கூட சேர்ந்துக்கிட்டு என்னென்னவோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததுடி.
இப்ப மட்டும் என்ன, இவ அப்படியே பத்திரமத்து தங்கமா மாறிட்டால. இப்போ இங்க என்ன ஏழரை இழுத்தோட வந்திருக்கான்னு தெரியல. நீங்க அவளை பிடிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க. குட் மார்னிங் மாமா.
ஆமா வாமா பாண்டியம்மா, வா வா வா. ஒரு சத்தி சூடா டீ எடுத்துருவா. பாண்டியம்மா எழுந்துட்டா பாரு. வீட்டுக்கு வந்தவங்களை எப்படிதான் கவனிச்சுக்குவியா?
கவனிக்க வேண்டியது வீட்டுக்கு வந்தவங்கள இல்லையா, உன்னையத்தான் கவனிக்கணும் நானு. ஏமா பாண்டியம்மா, காலையிலே வெள்ளனமா எழுந்திருக்கணும்னு உன் வாழ்க்கையில வரலாறு இல்லவே இல்லை போல இருக்கே. எப்பவும் இம்புட்டு நேரம் தான் தூங்குவியா? மத்த நாள்னா சரி, இன்னைக்கு விரதம் பிடிக்கணும், வீட்டுல வேலை இருக்குமே, காலையில எழுந்து கூடமாட ஒத்தாசை பண்ணணும்னு கொஞ்சமாவது இல்லையா? இல்ல வேணும்னே தான் தூங்குனியா? இல்ல உன் மாமங்காரன் தட்டி தலாட்டு பாடினாரா? இவன் என்ன விட்டா எல்லா வேலையும் நம்மள செய்ய சொல்லுவா போலயே. சரி சமாளிச்சு தானே ஆகணும். அதெல்லாம் இல்ல ரசத்தி, புது இடம் இல்லையா, அதான் சரியா தூக்கம் வரல. போக போக பழகிடும். நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லை. அப்படியாம்மா? பார்த்தேன் பார்த்தேன்.
அடியே போடி, இப்ப டீ எடுத்துட்டு வாடி முதல்ல. பாண்டியம்மா போயிட்டு குளிச்சுட்டு அக்காவோட சேலை புது சேலை இருந்தா எடுத்து கட்டிக்க.
பொறுத்தவரை எம்புட்டு ஏகத்தாளத்தை பத்தியா? ஏன் சேலையா அவ கட்டிக்கணுமா? சேலையை மட்டும் எதுக்கு கட்ட சொல்ற? எல்லாத்தையும் பங்கு போட்டு சொல்லிக்க வேண்டியதானே.
சேலை கட்டிக்கிட்டு வீட்டுல இருக்கிற வேலை எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்யணும், புரியுதா? இன்னைக்கு சனிக்கிழமை விரதம் படைப்போம்.
பாயசம் அப்பளம்னு செய்யறதுக்கு 1008 வேலை இருக்கு. அவ ஒத்தாளா கடந்து கஷ்டப்படுறா இல்லையா? நீ ஏதோ கூட மாட உதவி பண்ணா அவளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். என்னடா இவன் வீட்டுக்கு கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்து நம்மள வேலை வாங்குறேன்னு நம்மள ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்துறான்னு நினைச்சுக்காத. நாளைக்கு நீயும் இதுல இருந்து நாலு வேலை கத்துக்கலாம் இல்லையா? அதனாலதான்.
சரிங்க மாமா, இதுல என்ன இருக்கு? தாராளமா வேலை செஞ்சுட்டு போறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. மாமன் சொன்னதும் மண்டை அடிக்கிட்டு நிக்கிறாள இவ. அடி வா மங்கம்மா, உன் கொண்ட முடிய புடிச்சு ஆஞ்சி எடுக்கிறேன்னா இல்லையான்னு பாரு.
சமத்து பொண்ணு, இப்படிதான் சொல்றதை கேட்டுக்கிட்டு நடந்துக்கணும். ஏண்டி இப்ப நீ டீ வச்சு கொடுக்க போறியா இல்ல நான் வந்து டீ வச்சு குடிச்சுக்கிட்டு வா?
அதான் கைகள்லாம் நல்லா இருக்குல்ல, அத்தை உங்களுக்கு தானே வந்து டீ போட்டு கொடுக்க வேண்டியதானே. மாமா நானே போய் டீ எடுத்துட்டு வரேன், நீங்க ஏன் சிரமப்பட்டுக்கிட்டு? நான் போறேன், நீங்க இருங்க. மா பாண்டியம்மா, டீ கொதிக்குது, உன் மாமனுக்காக நீ சிரமப்பட வேணாம். கொஞ்சம் எனக்கு கூட மாட ஒத்தாசை பண்ணா நல்லா இருக்கும்ல. என்ன வேணும்னு சொல்லு ராசத்தியக்கா, நான் தான் உடனே செய்கிறேன். இந்த பிள்ளைங்களோட துணிகள்லாம் அப்படியே கிடக்கு. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு ஒரு நாள் தான் எனக்கு லீவு. சரி இன்னைக்கு துவைச்சிக்கலாம் நாளைக்கு துவைச்சிக்கலான்னு 10 நாள் 50 துணியை மூட்டை கட்டி வச்சிருக்கேன். சித்தா அது எல்லாத்தையும் துவைச்சு கொடுக்குறியா?
ஏண்டி 10 நாள்ல துணி துவைக்காம என்னடி பண்ண வீட்டுல?
ஆ மொளை காயப்பட்டேன், என்ன பண்ணாங்க? வேலையை தான் இருப்பாங்க. நான் என்ன உங்களையே துவைச்சு தர சொன்னேன்? பாண்டியம்மாவை தானே கேட்டேன்.
பாண்டியம்மாவுக்கும் முன்ன பின்ன இந்த வேலையெல்லாம் பழக்கம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நீ போய் திடீர்னு 10 நாள்ல துவைக்காத துணி கிடக்க எடுத்து துவைன்னு சொல்ற. பிள்ளைங்கள என்ன துணி அப்படியே போட்டு கழட்டின மாதிரியே வச்சிருக்கோம், எவ்வளவு அழுக்கு இருக்கும். விடு. சரி ஏன் துணி எடுத்துக்க, இந்த சட்டையில எம்புட்டு அழுக்கு, நீ ஏன் 4 மணிக்கு மேல அடிச்சு அடிச்சு தேய்ச்சி தேய்ச்சி துவைப்ப. பாண்டியம்மாவுக்கு அந்த நேக்கு பக்கம்லாம் தெரியுமா?
ஓ, பாண்டியம்மாவுக்கு நெருக்கு போக்கு தெரியாது. அதனால இப்போ நான் என்ன பண்ணணும்?
நீ எதுவும் பண்ண வேணாம், நீ வடை பாயசம் அப்பளத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணு. காலைக்கு எதுவும் சோறு போடுவியா இல்ல டீ கொடுக்காத மாதிரி காலையிலயும் பட்டினி தான் போடுவியா?
நான் உக்காந்து காலைக்கு சோறாக்கிட்டு அப்புறம் மத்தியானத்துக்கு படைகளுக்கு சோறாக்கிட்டு. ஆ என்ன நான் என்னதான் மனுஷியா இல்லை மிஸ்னா?
சரிதா சரிதா, வேணாம் வேணாம் வேணாம். இம்புட்டுலாம் நீ சிரமம் பட்டுக்கிட்டு எங்களுக்கு காலை சோறு ஆக்கி போட வேண்டாம். என்னால வெறும் வயித்தோடலாம் விரதம் பிடிக்க முடியாது. நீ வேணா விரதம் இருந்துக்க. புள்ளிவளம் அப்படியே பட்னியா கிடந்துச்சுன்னா அப்புறம் அது உடம்பு என்ன வருது? அதனால எனக்கு புள்ளிவளுக்கு பாண்டியம்மாவுக்கு நான் கடையில போய் இட்லி வாங்கிட்டு வந்து தின்னுக்கிறேன். நீ போய் உன் வேலையை பாரு என்ன. பாண்டியம்மா வாமா, துணியெல்லாம் நான் ஊற போட்டுட்டு நான் போய் கடையில போய் இட்லி வாங்கிட்டு வரேன். சாப்பிட்ட பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து துணி துவைக்கலாம்.
ஆ சரிங்க மாமா.
பொம்பளைனா இப்படி பேசணும்டி. ஒரு நாளாவது இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு பேசிருக்கியா? எப்ப பாரு மூஞ்ச பணம் கட்ட சுட்ட மாதிரி கடுகடுன்னு வச்சிருக்கிறது.
சிரிச்சுக்கிட்டு தானே பேசிட்டா போச்சு. டக்ளஸே, யோ டக்ளஸே.
சொல்லு மத்தவங்க சொல்லு.
என்னையா எதுவும் சாப்பிடாம படுத்து கிடக்குற? ராத்திரியும் குடிச்சிட்டு வந்து அப்படியே சாப்பிடாம படுத்துக்கிட்ட, வயிறு என்னத்துக்கு ஆகுறது?
நீ சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து என்னம்மா பண்ண போறேன்? நான் என் மான மரியாதை எல்லாத்தையும் இழக்க போறேன். இனி இந்த உசுறு இருந்து மட்டும் என்ன ஆக போகுது? ஒரு மனுஷனுக்கு மான மரியாதை போயிடுச்சுன்னா அவன் செத்து போன பணத்துக்கு இல்ல சமம்.
இப்ப என்ன ஆயிட்டு? நீ எதுக்கு உன் மான மரியாதையெல்லாம் இழக்க போற? நீ என்னத்துக்கு இந்த மாதிரி புலம்புறன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏதோ நினைச்சு புலம்புறேன். விடு தங்கம், விடு தங்கம். நான் இல்லைன்னா நம்ம பிள்ளைய இந்த குடும்பத்தை நீ தான் பத்திரமா பாத்துக்கணும் தங்கம்.
யோ, காலையிலே எதுவும் மீந்து போன சரக்கு எடுத்து குடிச்சிட்டியா? என்னத்துக்கு நீ இந்த மாதிரி எல்லாம் பேசுற? எனக்கு ஒன்றும் புரியலையே. வா ஊதே.
இல்லடி, அதெல்லாம் இல்லடி, நான் குடிக்கிறதையே நிப்பாட்டிட்டேன்.
நேத்து ராத்திரிக்கு அம்புட்டு நாத்து அடிச்சது, நீ நிப்பாட்டிட்டியா? உலகமே அழிஞ்சாலும் நீ திருந்த மாட்ட.
குடிச்சு குடிச்சுதான் நம்ம குடும்பத்தையே நான் நாசமாக்கிட்டேன் தங்கம். நான் மட்டும் குடிக்காரனா இல்லாம போயிருந்தா இந்நேரத்துக்கு நாம எப்படி இருந்திருப்போம்.
என்ன புதுசு புதுசா பேசுற? மூளையில எதுவும் அடிபட்டுடுச்சா?
உன்னை வச்சு நான் எப்படி காப்பாற்ற போறேன்னு தெரியல. நான் இல்லாம நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு தெரியல தங்கம். திடீர்னு எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நீ அப்படியே இருந்துடாத என்ன? உன் அம்மா அப்பா தான் நான் உன்னை நல்லா பார்த்து பண்ண எனக்கு உன்னைய கட்டி வச்சாங்க. ஆனா நான் உன்னைய ஒரு நாள் கூட நிம்மதியா வாழவே விடல. தினந்தோறும் குடிச்சிட்டு தினமும் உன்னைய போட்டு சாவடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப நான் மொத்தமும் போய் சேர்ந்துடுறேன். அப்போவாது இந்த குடும்பம் நிம்மதியா இருக்கட்டும்.
யோ யோ குடிகார குப்பா, உனக்கு என்னையா ஆச்சு? எதுக்கு ஏன் அந்த மாதிரி எல்லாம் பேசுற?
ஆமா தங்கம், கடை என் கழுத்தை நெருக்குது. பிசினஸ் பண்றதுக்காக வாங்கின 25 லட்சம் பணம் என்னைய சும்மா விடாது போல. அந்த பொம்பளை வீட்டுல வந்து உட்காந்துருக்கிறத பாத்தியா? முடியல தங்கம், என்னால சுத்தமா முடியல.
இதை பத்திலாம் நீ எதுவும் யோசிக்காத சொல்லிட்டேன்.
இல்ல தங்கம், நான் செத்துருவேன்.
அப்படி நீ சாவறதுக்கு நாங்க உசுர கையில பிடிச்சி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். நீ என்னத்துக்கு சாவ போற? அதெல்லாம் நீ ஒன்றும் சாவ வேண்டாம். 25 லட்சம் தானே, எப்படியாவது நாம ஏதாவது பண்ணி கடனை கொடுத்துடலாம்.
வாங்கின கடனை வேற ஒரு இடத்துல வாங்கி கொடுத்துட்டு அந்த கடனை அடைக்க அப்புறம் பாடுபடணும் இல்லையா?
ஏன் பாடுபட்டா என்ன? கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கலாம். நான் இருக்கையா, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
நீ எப்படிமா பாத்துக்குவ? என் அப்பா தான் எனக்கு சொத்து பத்து சேர்த்து வச்சிருந்தா அதை வித்தாவது நான் அந்த கடனை அடைச்சிருப்பேன். அதுக்கும் வழி இல்லாத போயிடுச்சு. மச்சான் தயவு இருந்தா மலை ஏற முடியும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மச்சான் தயவு கூட இப்ப எனக்கு கிடைக்காது போலயே.
எங்க அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. கண்டிப்பா என் அண்ணன்.
என்னம்மா, எனக்காக நீ உன் அண்ணன்கிட்ட போய் பேச வேணாம். அப்படியே நீ போய் பேசினாலும் என்னை ஆகாதவனாதான் எல்லாரும் சொல்லுவாங்க. என்ன நடக்குதோ நடக்கட்டும். பிள்ளைகளையும் நீ குடும்பத்தையும் நல்லா பாத்துக்க. நான் உன்னை எப்படி அனாதையா விடுவேன்னு நினைச்சு பார்க்கல தங்கம்.
எதுக்கு ஏன் டக்ளஸ் இப்படி பேசுற? அப்படிலாம் ஒன்றும் நடக்காதியா. நிச்சயம் நான் அண்ணன் கிட்ட பேசுறேன். என் அண்ணன் என்ன அண்ணன், என் அம்மா தான் எல்லாமே. நான் என் அம்மா கிட்ட பேசி சீக்கிரம் நல்ல முடிவை எடுக்கிறேன். அப்படியெல்லாம் உன்னை நான் சாவு கொடுக்க விட மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். கடனை எப்படி அடைக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். நீ அதை பத்தி கவலையே படாத, சரியா?
என் கவலை ஆறணும்னா ஒரு பாட்டில் போட்டாதான் கவலை தீரும்.
பாத்தியா, மறுபடியும் நீ எங்க ஆரம்பிச்சியா அங்கேயே வந்து நிக்கிற பாத்தியா? அந்த கூடிய விட்டு தான் தொலைஞ்சா என்ன?
குடியும் என் அவசரம் ஒண்ணுடி, எங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது. என் உயிரை கூட விட சொல்லு, இப்பவே விட்டார. ஒரு நாள் தண்ணியை தொடாம இருந்தா அப்புறம் கடைசியில எனக்கு குளிப்பாட்டி என்னைய பாடியில படுக்க வச்சிட வேண்டியதே.
என்னையா நீ இப்படியே இருந்தா என்ன செய்ய?
அளவுக்கு அதிகமா குடிக்கலடி, அளவோட பாத்துக்கிறேன். ஒரே ஒரு பாட்டில் வாங்க மட்டும் காசு கொடு.
சரி சரி தாரேன்.
இந்தாங்க மாமா, ஆரத்தி எடுத்துக்கோங்க.
ஏழுமலையானே, எல்லாரையும் நீதாப்பா நல்லா வைக்கணும். இந்தம்மா பிள்ளைங்களை யாரையும் காணோம்.
அதுவே பக்கத்துல விளையாண்டுக்கிட்டு கிடக்குதுவே.
பிள்ளைங்களை கூப்பிடாம சாமி கும்பிட்டுருக்க, என்ன பழக்கம் இதெல்லாம்?
இந்தா கூப்பிட்டேன், வரவே இல்லை. நான் போய் இந்த சாப்பிட கூப்பிட்டுட்டு வரேன். எத்தனை நேரம் உட்காந்துருக்கீங்களா? வசந்தி நெட்ட பொண்ணு எல்லாரும் இருந்தானா சாப்பிட கூப்பிட்டுட்டு வரேன். எல்லாரும் ஒன்றா சாப்பிடலாம்.
போ போ.
அக்கா, காக்காய்க்கு சாப்பாடு வச்சிங்களா? அப்புறம் முக்கியமான விஷயத்த மறந்துட்டீங்க.
என்ன விஷயம் பாண்டியம்மா?
ஏழுமலை எனக்கு படிச்சுட்டு நாமும் போடலைன்னா எப்படி?
பாத்தியாடி, பாத்தியா? பாண்டியம்மா கிட்ட இருந்து கத்துக்கோ. இந்த பிள்ளைக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியலன்னு சொன்னீங்க. காலையில இருந்து நான் பாக்குறப்பல இந்த புள்ள மட்டும்தான் ஒண்டியா வேலை செஞ்சது. நீ ஒரு ஆளா எல்லாத்தையும் செஞ்சிருந்தா இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு தான் மத்தியான சோறே கொடுத்துருந்துருப்ப. பாண்டியம்மா ஏதோ கூட மாட ஒத்தாசை பண்ணதால பாரு மணி 12 தான் ஆகுது. அதுக்குள்ள மத்தியான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
ஓ, இம்புட்டு நாள் நான் சமைச்சு உங்களுக்கு காலை சோறு மத்தியானத்துக்கும் மத்தியான சோறு ராத்திரிக்கும் தான் கொடுக்குறேன். இன்னைக்கு ஒரு நாள் அவ சமைச்சதால நேர நேரத்துக்கு நீங்க சாப்பிட்றீங்க.
அப்படி சொல்லலாமா? ரெண்டு ஆளா இருக்கிற இடத்துல வேலை சீக்கிரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன்.
ஆ, அதை நானும் பார்த்தனே. அவ காய் எறியும் போது கூட போய் உக்காந்துக்கிறது, அவ தண்ணி குறை போனா கூடவே போறது, எல்லாத்தையும் நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நடத்துங்க நடத்துங்க ராசா. மைனர் இப்பதான் மீசிக்கெல்லாம் டை அடிச்சிருக்கீங்களா, அப்படிதான் நீங்க நடப்பீங்க. தீபத்தட்டை கையில வச்சுக்கிட்டு என்ன பேசிக்கிட்டக்கா இருக்கீங்க? உள்ள போய் வச்சுட்டு காக்காய்க்கு முதல்ல சாப்பாடு வைங்க.
அதெல்லாம் அவளுக்கு ஒண்ணும் தெரியாதுமா. சரிடி, நீ சீக்கிரம் போய் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வா. என்ன, நான் காக்காய்க்கு அதுக்குள்ள சாப்பாடு வச்சிடுறேன்.
காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டே போய் அவளை கூப்பிட்டுட்டு வரேன்.
இப்ப எதுக்குடி இப்படி முறைச்சுக்கிட்டு பேசுற? இப்படி எல்லாம் முறைச்சுக்கிட்டு இருந்தா யாருக்கு சாப்பிட தோணும்?
நீ போக்கா, நான் பாத்துக்கிறேன். சும்மா சும்மா அக்கா நொக்கான்னு கூப்பிடாத சொல்லிட்டேன். நீ
எவ்வளவு மரியாதையா அக்கானு கூப்பிடுது அந்த பிள்ளை. அக்கான்னு கூப்பிட வேணாம்னு ஏன்டி சொல்ற?
எனக்கு பிடிக்கல.
உனக்கு யாரை தான் பிடிக்கும், எவரை தான் பிடிக்கும்? வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னே தெரியாது. இந்த சூடு தட்டை எம்புட்டு நேரம் நீ வச்சுக்கிட்டு நிக்கிற நானும் பாக்குறேன். இப்படி எல்லாம் இருந்தா எப்படி வீடு விளங்கும்? போ, போய் யாருக்கு முதல்ல சோறு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடு, நான் புறவு சாப்பிட்டுக்கிறேன்.
இப்ப என்ன உங்களுக்கு? ஏன்
இக்கா, எப்படி சரியான நேரத்துக்கு வந்தமா?
நீ ஏன் சாப்பிட எங்களை கூப்பிட கூப்பிடுன்னு எம்புடு நேரம் காலையில இருந்து பட்னியா கிடக்குறதே. ஏன் மாமாய், சாமி கும்பிட்டாச்சா இல்லையா? நான் வடை பாயசம்லாம் ரெடி ஆயிடுச்சா?
வாங்கம்மா வாங்கம்மா, வடை பாயசம்லாம் ரெடியா இருக்கு. புரட்டாசி விரதமும் படைச்சாச்சு. வாங்க, நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க.
என்ன மாமா என்ன
என்னடி வந்திருக்காங்க சாப்பிட, என்னமா நிக்க வச்சு வேடிக்கை பாக்குற? ஓ, போய் காக்காக்கு சோறு வை.
என்னாச்சு? ஐயய்ய, ஏன் நாலு கிழமையும் சண்டை போட்டுக்கிறீங்க? என்ன மாமா, வந்தவங்கள உட்கார வச்சு சாப்பாடு போடாம?
பாண்டியம்மா, இவளுக்கு எதை கிறுக்கு பிடிச்சு போயிருக்கு. நாளைக்கிழமைனா இவ இப்படிதான் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நிப்பா. பாப்பா, நாமளே எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் போடும்.
அக்கா, என்னதான் உனக்கு ஆச்சு?
ஏட்டி சாப்பிடுங்க போய் பேசாம, எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு. பேசாம போய் சாப்பிடுன்னு அப்புறம் நாங்க சாப்பிட்டுக்கிட்டு நீ என்ன பண்ணுவ? நீயும் வா சாப்பிடலாம். எனக்கு வேணாம்டி, வேணாம்.
அவ கிடக்குறா விடுமா. உட்காருங்க, வாங்க வாங்க.
ஆமா, வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க ரெண்டு தலைவாழை இலையா போய் அறுத்துட்டு வாங்க. நான் சமையல் எல்லாம் எடுத்து வைக்கிறேன். உட்காருங்க, நான் எல்லாத்தையும் கொண்டு வரேன்.
ஏ வசந்தி, என்னடி ஆச்சு உன் அக்கா காரிக்கு? நம்ம பால் கொடுக்குற பூனையாட்ட பம்முறா.
தெரியல, ஒருவேளை என் அக்கா நல்லவளா மாறி இருப்பாளோ?
இருக்கட்டும், ராசாத்தி எதுக்கு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கு?
தெரியலடி, புருஷன் பொண்டாட்டி ரொம்ப நாள் கழிச்சு சேர்ந்துருக்காங்க. இப்ப நந்தி மாதிரி என் அக்கா வேற இடையில வந்து இங்க இருக்கா, அதனால பிடிக்கலையோ என்னவோ. யாருக்கு தான் பிடிக்கும் சொல்லு?
பாவம் பாண்டியம்மா, போக வழியில்லாத நின்ன பிள்ளைய நம்ம அத்தை மாவன்னு சொல்லி இந்த மாமா கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்காரு. அதுல என்ன தப்பு? இப்படி நம்ம புருஷன் அடுத்தவங்களுக்கு உதவுறத நினைச்சு சந்தோஷம் தான் படணும். ஆனாலும் ஒரு பக்கம் பாண்டியம்மாவால என்ன எப்ப எது நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அது பயமா தான் இருக்கு. நாம தான் கொஞ்சம் சூதானமா நடந்துக்கணும். இந்த ரசத்துக்கு புருஷன் பேச்சு கூட லைட்டா ஒரு மாதிரி பாண்டியம்மா பக்கம் சாயலா இருக்குல்ல.
சரிடி, தெரியல என்னாண்டு. யாரும் காதுல வாங்கிக்க போறாங்க. அவங்க குடும்பத்தை கதையை நாம பேசுறோம். ஏதோ நல்ல நாள் கிழமைன்னு அந்த அக்கா சாப்பிட கூப்பிட்டுச்சுன்னு வந்தோம்.
நம்ம வரையில கூட ரெண்டு பேரும் என்னவோ ஒரு மாதிரி நின்னாங்க. ஒருவேளை நாம வர்றது அவருக்கு பிடிக்கலையோ?
சந்தி நெட்டப்பனே, பேசினது போதும், சாமியை கும்பிட்டுட்டு சாப்பிடுங்க.
எழுகுண்டல வாடா கோவிந்தா கோவிந்தா.
பாண்டியம்மா நல்ல பெரிய நாமத்தை போட்டு விட்டுட்ட போல இருக்கு எங்களுக்கு. சாமிக்கு பட்டது அப்படி சொல்லக்கூடாது, சாப்பிடுங்க.
பாண்டியம்மா, காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டேன். அம்மா சாப்பிட ஆரம்பிங்கம்மா.
இங்க வாங்க, நாமம் போட்டுக்கோங்க. அப்படியே நெட்டப்பண்ணு பக்கத்துல உட்காருங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, எனக்கு எதுக்குமா இப்ப பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு கொடு. நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும்.
ஏன்டி நெட்டப்பண்ணே, இப்படி நாள் அக்கா வைக்கிற குழம்பு மாதிரி இல்ல சாம்பார், இன்னைக்கு ஏதோ ஒரு தனி ருசியா இருக்கே.
சாமிக்கு படைக்கிறாங்கல்ல, அதனால அக்கா ஏதாவது நல்ல ருசியா செஞ்சிருக்கோம்.
ஆமா, ருசியா செய்யற உங்க அக்கா. அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, எல்லாம் பாண்டியம்மா கை பக்கம் தான். இந்த சாம்பாருக்கு காய்கறி அரிஞ்சது எல்லாம் பாண்டியம்மா தான்.
பாண்டியம்மா காய் அரிஞ்சு போட்டதெல்லாம் சாம்பார் இம்புட்டு மணக்குதா? அட்டாட்டாட்டா, என்னடா இது அதிசயம்.
ஏக்கா உன் கையில இம்புட்டு ருசியா? நீ காய் அரிஞ்சாலே சாம்பார் மணக்குதே.
வடை கூட நல்லா மெது மெது மெதுன்னு சூப்பரா வந்திருக்கு.
அன்னைக்கு மாவு அரைச்சது யாரு? நம்ம பாண்டியம்மா தானே.
என்ன மாமா நீங்க ஏன் இப்படி எல்லாம் புகழ்ந்துகிட்டு இருக்கீங்க?
சாப்பிட்றத பார்த்தா எனக்கும் சாப்பிடணும் போல இருக்கு. எனக்கு ஒரு இலைய போடு.
நீ உட்கார ராசாத்தி. வேண்டாம் வேண்டாம்.
கிடக்கிற விடு பாண்டியம்மா, போய் முதல்ல எனக்கு சாப்பாடு கொண்டு வா.
அக்கா நீ எப்பவும் பாயசத்துல சக்கரை தானே போடுவ, இன்னைக்கு நான் அதிசயமா வெல்லம் போட்டிருக்க?
அதான் சொன்னேன்ல, எல்லாம் பாண்டியம்மாவோட ஏற்பாடுதான். வடையிலேருந்து ரசத்துலேருந்து பாயசத்துலேருந்து அப்பளம் வரைக்கும் எல்லாம் பாண்டியம்மா தான். இப்படி ஒரு சாப்பாடை நீங்க சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. என்ன ரசத்தை நின்னு பாக்குற? போய் தண்ணி கொண்டு வா எல்லாருக்கும்.
கௌ, நெசமாலுமே இன்னைக்கு சாப்பாடு அடி போலி.
இது நாள் வரையும் நீ செஞ்ச மாதிரியெல்லாம் இல்ல, இன்னைக்கு வேற லெவல்.
எல்லா பெருமையும் பாண்டியம்மாவுக்குதான்.
ஐயோ புகழாதீங்க மாமா, எல்லாத்தையும் செஞ்சது ராசாத்திதே.
இவ்வளவு நாள் அவ தான் சமைக்கிறேன், ஆனா இப்படி எல்லாம் ருசியா இருந்தது இல்லையே. எனக்கு ரொம்ப ருசியெல்லாம் இருக்கு.
ஐயா பாவி மனுஷா, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஏன் முன்னாடியே அவ்வளவு பெருமையா பேசுவ? புதுசு வந்ததும் பழச மறந்துட்டியா? இல்லையா, உன்னை இப்படியே விட்டா சரிப்பட்டு வரமாட்டேன். உன்னை என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு. என்கிட்ட நீ வந்துதானே ஆகணும். அப்ப இருக்குடி உனக்கு மாப்பிள்ள. மாமா பார்த்து பொறையிறது பாருங்க. அக்கா தண்ணி எடுத்துருவாங்க போங்க. என்னக்கா நின்று வேடிக்கை பாக்குற? சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கோம். நாங்க சாப்பிட்றப்ப அப்படி பார்த்தா எங்களுக்கு வயிறு வலிக்காதே.
பாண்டியம்மா ஏன் நிக்கிற? நீ வந்து உட்காந்து சாப்பிடு.
ஆனா ராசாத்தியுமே ஒன்னா சாப்பிட்டுக்கிறோம்.
அக்காலாம் எப்பவும் சீக்கிரம் சாப்பிடாது. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச பிறகு மிச்சம் மீதி இருக்கும்ல, அது எல்லாத்தையும் போட்டு ஒன்னா குழப்பி அடிச்சாதான் அதுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
எப்படிமா அவளை பத்தி சரியா புரிஞ்சு வச்சிருக்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு மீதி வைக்கிற எல்லா சோத்தையும் ஒண்டியா சாப்பிட்டு தான் அப்படி குண்டாகி நிக்கிறா.
அப்ப நான் என்ன மிச்ச மீதி திங்கிறவளா நானே? நீங்க வைக்கிற மிச்ச மீதி திங்கிறதுக்கு தான் நான் இருக்கேனா?
என்னடி புசுக்குன்னு இப்படி கேட்டுப்புட்ட?
நீங்க தானே சொன்னீங்க. என்னக்கா நீ இப்படி பேசுற? அம்மா, நிப்பட்டுக்கடி. நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்ன ஓவரா அவளை தலையில தூக்கி வச்சு ஆடுறீங்க? இப்படி நாளா நான் ஆக்குனதுல உங்களுக்கு ருசிக்கல மணக்கல, இன்னைக்கு ஒரு நாள் தான் அவ ஆக்கிட்டானே, அப்படியே ஓவரா பண்றீங்களே.
ஏய், என்னடி சாப்பிடுற நேரத்துல இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? என்னைய விடு, இவங்களையாவது நிம்மதியா சாப்பிட விட்டுட்டியே. போ, உள்ள போ. எப்ப எது பேசணும்னு தெரியாது. கிடக்குறாமா, நீங்க சாப்பிடுங்கம்மா.
அக்கா சத்த அமைதியா இருக்கியா? சாப்பிட்டுட்டு போன பிறகு எதுவா இருந்தாலும் பேசாங்க.
இலையில உட்கார வச்சுட்டு ஏழரை இழுக்கிறியக்கா.